பூ
அம்மா,
ஸ்நாக்ஸ் கேட்டீல்ல, இந்தா ஸ்நாக்ஸ்.
என்னதும்மா இது?
சாப்பிட்டு பார்த்து என்னன்னு சொல்லேன்.
ம், நல்லா இருக்கேம்மா. என்னதும்மா இது?
இது கருப்பு உளுந்து உருண்டை.
ம், உளுந்து உருண்டையா? நல்லா இருக்கே.
சாப்பிடு அப்போ.
ம், சூப்பராக இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கருப்பு உளுந்து உருண்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. டெய்லி ஒன்று ஒன்று கொடுத்தீங்கன்னா போதும், குழந்தைங்களுக்கு அவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், எலும்பெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இது வந்து நம்ம ஹெல்த்தியாக வீட்டில் செஞ்சு கொடுக்குறது எப்போவுமே உடம்புக்கு நல்லது தான். கருப்பு உளுந்தை நான் கழுவி காய வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அதை போட்டு நல்லா வறுத்துக்கலாம் வாணலியில் லைட்டாக. நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்தா போதும், கருகிற அளவுக்கு விட்டுறாதீங்க. வறுத்த உளுந்தை நல்லா ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை நம்ம பவுட்ரு ஆக்கணும். இதுக்கு கூட வந்து கருப்பட்டி நம்ம போட போகிறோம். கருப்பட்டியை நம்ம வந்து உடச்சி எடுத்துக்கலாம். இது சுத்தமான கருப்பட்டி நான் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அது கூட நல்லெண்ணெய் தேவை. அதுவும் நான் வந்து ஊரில் எள் வாங்கிட்டு செக்கில் கொடுத்து ஆட்டிட்டு வந்தது எண்ணெய் தான் யூஸ் பண்ண போகிறேன். உளுந்து ஆறிடுச்சு. இதை வந்து பவுட்ரு ஆக்கிட்டு வந்துடலாம் வாங்க மிக்சி ஜாரில். இந்த அளவுக்கு பவுட்ரு ஆக்கிடுங்க. நீங்கள் வேணால் இந்த உளுந்து அரைக்கும் போது உங்களுக்கு ஏலக்காய் ஸ்மெல் பிடிக்குன்னா அதையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. நான் சேர்க்கலை. கருப்பட்டியும் அதே மாதிரி பவுட்ரு ஆக்கிக்கலாம். இந்த அளவுக்கு கருப்பட்டியை அரைச்சி போட்டுக்கோங்க அதுக்குள்ளே. இதில் ஏன்னா நம்ம வேறு எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல. நல்லெண்ணெய், கருப்பட்டி, உளுந்து மூணு மட்டும்தான். நல்லா அந்த மாவோட பிசைஞ்சு விட்டு நமக்கு எந்த அளவுக்கு எண்ணெய் தேவையோ அந்த அளவுக்கு நல்லெண்ணெய் மட்டும்தான் ஊற்றி இது உருண்டை ஆகிறதுக்கு அதை மட்டும்தான் ஆட் பண்ண போகிறோம். இது வந்து உளுந்து நிறைய எண்ணெய் பிடிக்கும். நமக்கு எண்ணெய் அளவுலாம் இல்லை, நீங்கள் உருண்டை பிடிக்கிற அளவுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி ஆட் பண்ணிக்க வேண்டியது தான். ஃபஸ்ட்டு இந்த கருப்பட்டியில் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் வந்து அரை கிலோ உளுந்து எடுத்து பவுட்ரு பண்ணேன். அதுக்கு வந்து அரை கிலோ கருப்பட்டிக்கு பக்கமாக போட்டிருக்கேன் நான்.
நல்லா எண்ணெயை ஊற்றிட்டு கிளறி விட்டு பார்த்துக்கோங்க. நமக்கு உருண்டை பிடிக்க வருமானு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் ஆட் பண்ணிக்க வேண்டியது தான். நம்ம எண்ணெய் வந்து முடிஞ்ச அளவுக்கு சுத்தமான நல்ல எண்ணெயாக யூஸ் பண்ணிக்கோங்க. என்னது குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுக்குறோம். முடிஞ்சால் வாங்கி செக்கில் கிடைச்ச எண்ணெயாக கிடச்சி வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டிங்கன்னா போதும், பெருசாக இது பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி உருட்டினா உருண்டை வரணும், அவ்வளோதான். அந்த அளவுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி நீங்கள் வந்து இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க, அவ்வளோதான். எல்லா எண்ணெய் மாவும் இதே மாதிரி உருண்டுற அளவுக்கு எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சதுக்கப்புறம் அழகாக லட்டு மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. டெய்லி ஒரு உருண்டை கொடுத்தா போதும், குழந்தைங்களுக்கு அவ்வளோ ஹெல்தி இது. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. உளுந்தாச்சே சாப்பிட்றாங்களோ இல்லையோ நீங்கள் யோசிக்க வேண்டாம். என் பசங்க இதை நான் செஞ்சு இந்த வீடியோ நான் போடுறதுக்கு ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு. அதுக்குள்ளேயே இந்த உளுந்து உருண்டையே காலி பண்ணிட்டாங்க, பார்த்துக்கோங்க. டெய்லி ஒவ்வொரு உருண்டை கொடுத்தீங்கனாலே போதும், அவங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸ்னு வந்து கேட்கும்போது வேறு எதை எதையோ கொடுக்கறதுக்கு பதிலாக இதில் ஒரு உருண்டை நம்ம கொடுத்துக்கலாம். எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சாச்சு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் வேறு ஒரு ஸ்நாக்ஸோடு பார்க்கலாம். பாய் பாய்.